வணக்கம் நேர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. சிலருக்கு கூந்தலை கட் செய்தாலும் வேகமா வளர்ந்துருங்க. ஆனா குறிப்பிட்ட அளவு வளர்ந்த பிறகு நின்றுவிடும். அரை அடிக்கு மேல வளராது. நீண்ட முடி இல்லைன்னு வருத்தம் இருக்குதா? இந்த பாட்டி வைத்தியங்களை முயற்சி செய்து பாருங்க. அநேக பேர் இதனை தொடர்ந்து முயற்சி செஞ்சிருக்க மாட்டீங்க. கசகசாவும் அதிமதுரமும் சம அளவு எடுத்து பொடி செய்து பசும்பால்ல குழைத்து தலையில தடவி ஊறிய பின் குளித்தால் நரைமுடி மறையுங்க, கூந்தலும் வளரும். தலைக்கு சீயக்காய் தூள் தேய்த்து கொள்ளும் போது சீயக்காய் தூளுடன் தண்ணீருக்கு பதிலாக மோர் விட்டு கரைத்து தேய்த்து குளித்தால் தலைமுடியில் உள்ள அழுக்கு சுத்தமாகவே நீங்கி விடுங்க. சீயக்காயும் குறைந்த அளவே போதுமானது. சாதம் வடித்த கஞ்சியில வெந்தய பொடி, பயத்தமாவு கலந்து ஊற வச்சு தேய்த்து கொள்ளலாம். இதனால கூந்தல் பளபளப்பா இருக்குங்க. ஒரு கிண்ணத்துல மருதாணி பொடி, தேங்காய் பால், தேங்காய் எண்ணெயும் சேர்த்து குழைத்து தலையில மசாஜ் செய்யுங்க. அரை மணி நேரம் கழிச்சு தலைக்கு குளிச்சா கூந்தல் வளர்ச்சி, கரடு முரடான தன்மை ஆகியவை மறைந்து மிருதுவாகும். வெங்காயத்தையும் முட்டைக்கோசையும் பொடி பொடியா நறுக்கி அதை இரவு முழுவதும் ஒரு செப்பு பாத்திரத்துல போட்டு வைங்க. மறுநாள் அவற்றை பிழிந்து கிடைக்கும் சாறுல தேங்காய் எண்ணெயை கலந்து தலையில மசாஜ் செய்யுங்க. அரை மணி நேரம் கழித்து தலைக்கு குளியுங்க. இப்படி செய்தா கூந்தல் வளர்ச்சி ரொம்பவே அதிகரிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.